வணக்கம். எழுத்தாளர் R.K.Narayan. Chennai புரசைவாக்கத்தில் VR Krishnasamy Gnanammal தம்பதியின் மகனாக 1906ஆம் ஆண்டு அக்டோபர் 10 பிறந்தவர் ராசிபுரம் கிருஷ்ணசாமி நாராயண சுவாமி எனும் R.K.Narayan. இவரது தந்தை ஆங்கில ஆசிரியர். இவர் தமிழையே ஆங்கில வழியில் கற்றார். என்றாலும் கல்லூரி இளங்கலை நுழைவுத் தேர்வில் ஆங்கில பாடத்தில் தோல்வி அடைந்தார். த ஹிந்து பத்திரிகையில் ஆங்கில தொடர் எழுதி எழுத்தாளரானார். இவரது சுவாமி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் நாவலை நண்பர் கிட்டு பூர்ணா ஆங்கில எழுத்தாளர் கிரஹம் கிரீன் வசம் தர அவர் ஹாமிஸ் ஹாமில்டன் பதிப்பகத்தின் வாயிலாக வெளியிட்டார். அது மிகவும் பிரபலமானது. ஒரு கற்பனையான ஊரை சுற்றி மால்குடி டேஸ் என்ற தொலைக்காட்சி தொடரையும் எழுதினார். ராஜ்யசபா நியமன எம்பியாகவும் நியமிக்கப்பட்டார். இவர் குழந்தைகளுக்கு எதிரான ராகிங் தடுப்பு, புத்தக சுமைகளை குறைக்க வேண்டிய அவசியம் குறித்து பார்லிமெண்டிலும் பேசினார். பத்மஸ்ரீ, சாகித்ய அகாடமி விருதுகளுடன் பல கௌரவ டாக்டர் பட்டங்களை பெற்ற இவர் தனது 94வது வயதில் 2001ஆம் ஆண்டு மே 13 காலமானார். காலத்தார் இவரது எழுத்துக்கள் மறையாது. நன்றி.